இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. கால புருஷர்களுடைய அங்க அமைப்பில் இரண்டாவது சிற ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்ககிட்ட இருக்கிற ரொம்ப முக்கியமாக முதன்மையாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ரொம்ப உறுதியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவாங்க. எப்பவும் அடிக்கடி மாறிக்கிட்டே இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கணும், நிலைப்புத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட எந்தெந்த விஷயம் நேர்ம நேர்மையாக இருப்பாங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப நட்பு மிகவும் முக்கியமான ராசி. நீங்கள் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் உறவாட மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு நட்பை உருவாக்கும் போது உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையானது நண்பர்கள் உங்களுக்கு உண்மையாக விசுவாசமாக நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மகம், மீனம், கடகம், கன்னி இந்த ராசி அன்பர்கள்லாம் நல்ல ஒரு நண்பர்களாக ஆகக்கூடிய ராசியாக இருக்குது. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க மகரம், மீனம், கடகம், கன்னி ராசியில் பிறந்தவங்கெல்லாம் வரனா அமைந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இந்த ராசிக்காரங்க அனைத்து மாற்றத்தையும் வாழ்க்கையில் ரொம்ப வித்தியாசமாக கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் உங்கள் கூட பொருந்தி வருவாங்க. நீங்களே வந்து அதிகம் வந்து மாற்றத்தை விரும்ப மாட்டீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களாம் உங்களோட மேட்ச் ஆகும்னு சொன்ன பார்த்தீங்களா, மகரம், மீனம், கடகம், கன்னி இவங்கெல்லாம் மேட்ச் ஆகும்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால் அவங்க கூட பொருந்தி வருவீங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்கள் எளிதில் வந்து கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. அதே மாதிரி வசதி கேட்டார் போல் ஒரு சில இடத்துல கோவப்படுவாங்க. ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லா ராசி இல்லையா, அதனால் ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க. எப்படின்னா பத்து வார்த்தை பேச வேண்டிய விஷயத்த ஒரே வார்த்தையில் பேசி முடிச்சிருவாங்க. வாழ்க்கையோட யதார்த்தத்தை அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நம்பகமானவங்க. மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசுறது, அதே மாதிரி ஏற்ற இறக்கத்தோடு பேசுறது, இதெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையை சீராக கடந்து செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எளிதில் வந்து தூக்கி எறிய மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே. ஆனால் ஒருத்தரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எங்கள் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம குருவால் இதுனா வரையிலும் சின்ன சின்ன இன்னல்கள், முடிவுக்கு வராத நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாக்குக்கு, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறையும். பங்குச்சந்தையில் கூட கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பங்குச்சந்தையில் முதலீடு போட்டால் நல்ல லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் யோசிப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜ ஜாதகத்தில் தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். புதிய கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமாக வரும். தொழிலில், வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன பின்னடைவுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. போன வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பணியாளர்கள் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு, வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வாங்குங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் சின்ன சின்ன இடமாற்றம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இடமாற்றம் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அது வீடாக இருக்கட்டும், அல்லது வேலையிலையா இருக்கட்டும், அல்லது பதவியிலையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மருத்துவ செலவுகள் கடந்த வாரத்தில், கடந்த மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ செலவுகள் செஞ்சுருப்பீங்க. இனி அந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். சகோதரரால் அல்லது சகோதரியால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களால ஏதாவது ஒரு வாக்குவன்மை, ஒரு சின்ன சின்ன க சலசலப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய மாமன் மைத்துனர் வழியில் சின்ன சின்ன மன ச சலசலப்பு ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன சின்ன பரிமாற்றங்கள் செய்யும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏழு நாட்களில் உயர்கல்விக்காக ஒரு சிலர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அதுவும் குறிப்பாக ஒரு சில பாடப்பிரிவுகளில் ஒரு சில கல்லூரியில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் மறுமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அது அதற்காக கொஞ்சம் யோசனையும் பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த டைமில் இருக்கிறது நல்லது, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி தினமுமே பார்த்திங்கன்னா நண்பர்கள் காலையில் எழுந்த உடனே உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து லலிதா சம்ஸ்கார நாமத்தை படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை தினமுமே செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள்லாம் ரொம்ப சாதகமாகவே இருக்குது. உங்களுடைய கடுமையான முயற்சி அதை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதாக இருக்கும். அதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல் சோர்வு உண்டாகும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. வியாபாரம் தொழிலில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. அலுவலகம் தொடர்பான பணியெல்லாம் கரெக்டாக இந்த டைமில் முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள், கொஞ்சம் தாமதமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய திட்டமிடுதல் கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டான டைமில் முடிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் அவசரமாக அவசரமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வார இறுதியில் வரும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை கூட கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த டைமு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் வார்த்தையில் கொஞ்சம் நிதானமும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி அன்பர்களே. நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு கலகலப்பு இருக்கும். பிள்ளைகளுடைய நலனெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பெண்கள் விஷயத்தில் வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய கடுமையான முயற்சி இருக்கணும். முயற்சி பண்ணாமல் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய கடுமையான முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சுப செலவுகள் கொஞ்சம் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏழு நாட்களில் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கல்லூரியில் தான் தேர்ந்தெடுத்து இதை தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அதே மாதிரி கல்வியோட தேவைகளுக்கு உங்களுடைய நண்பர்கள் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய கல்வி தேவைக்கு தேவையான உதவிகள்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் போட்டுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி வரும். நம்பிக்கையோடு இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும், இது இப்போன்னு இல்லை, உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே இந்த ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.